தீபாவளிக்கு சட்டுப்புட்டுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சூப்பரான குயிக்கான அல்வா உங்களுக்கு தாங்க. ஃபஸ்ட்டு பேனில் ஒரு கால் கப் போல் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். நெய் மட்டுமே சேர்க்க வேணும்னு அவசியம் கிடையாது. பாதி நெய் பாதி ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி பருப்பு வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக அதே கப்பில் ஒரு கப் போல் கோதுமை மாவு சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் கலந்துட்டேன். இது கூட ஒன்றரை கப் அளவு சர்க்கரை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மூணு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை நல்லா லோவாக வச்சுட்டு கலந்து கொடுத்துட்டே வந்திங்கன்னா இந்த கோதுமை மாவு நல்லா திக்காகி வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் ஃபுட் கலர் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு இடையில இடையில கொஞ்சமாக நெய் இல்லாட்டி சன்ஃப்ளவர் ஆயில் ஏதாவது ஒன்று கொடுத்து கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான அல்வா பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.